இந்து மன்னர்கள் ஆண்ட காஷ்மீருக்கு அகதியா வந்த திபெத் இளைஞன் இஸ்லாமிய அரசை நிறுவினது எப்படி? காஷ்மீர் அப்படின்னு சொன்னாலே கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய இயற்கை அழகுதான் முதல்ல நினைவுக்கு வரும். பனி படர்ந்த சிகரங்கள், கண்ணாடி மாதிரி ஏரிகள், வண்ணமயமான பூக்கள் நிரம்பின தோட்டங்கள் அப்படின்னு காஷ்மீர் சொர்க்க பூமி அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஆனா இந்த அழகுக்கு அடியில புதைஞ்சு கிடக்கிறது ஆயிரக்கணக்கான ஆண்டுகால பல்வேறு கலாச்சாரங்கள், மதங்கள் அப்புறம் வரலாற்று நிகழ்வுகளால வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆழமான சிக்கலான வரலாறு. காஷ்மீரோட கதை வெறும் புவியியல் அமைப்பை பத்தினது மட்டும் கிடையாது. அது வீரம், சகிப்புத்தன்மை, படையெடுப்புகள் அப்புறம் மகத்தான ஆளுமைகளை பத்தினது. பிருத்திவிநாத் கவுல் பாம்சாய் எழுதின காஷ்மீரின் வரலாறு மாதிரியான நூல்கள் இந்த அற்புத கதைய விரிவா பேசுது. காஷ்மீரோட தோற்றம் பத்தி மூன்று முக்கிய புராண கதைகள் உலவுது. இந்து புராணங்களின்படி இந்த பகுதி ஒரு பெரிய ஏரியா இருந்ததாவும், கஷ்யப ரிஷி அப்படிங்கிற முனிவர் தன்னோட சக்தியால அந்த ஏரிய வடிய வச்சு மக்கள் வாழக்கூடிய நிலமா மாத்தினாரு. இது நீல்மத் புராணத்துல விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மரபுல கஜோஃப் ஜின் அப்படிங்கிற ஆளுமையோட மூலமா காஷ்மீர் உருவானதா ஒரு கதை இருக்கு. பௌத்த நம்பிக்கையின்படி புத்தரோட முக்கிய சீடரான மத்தியந்திகை புத்தர் மகாபரி நிர்வாணம் அடைஞ்சதுக்கு பின்னாடி காஷ்மீருக்கு வந்து இந்த பகுதியை நிறுவினாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று கதைகளுமே வெவ்வேறு மத மரபுகள்ல வேரூன்றி இருந்தாலும் அது காஷ்மீரோட ரொம்பவே நீண்ட கால நாகரிகத்தையும் பல்வேறு நம்பிக்கைகளோட சங்கமத்தையும் உணர்த்துது. பூர்ஜா ஹோம்ல கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருள் ஆதாரங்கள் இந்த கதைகள் வெறும் கற்பனை கிடையாது. இந்த பகுதி ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே மனிதர்கள் வாழ்ந்து நாகரிகம் செழித்திருந்ததற்கான சான்றுகள் அப்படிங்கிறத உறுதி பண்ணுது. புராண காலங்களை தாண்டி காஷ்மீரோட ஆரம்ப கால வரலாறு பெரும்பாலும் பௌத்த அப்புறம் இந்து மன்னர்களோட தொடர்ச்சியான ஆட்சியால வடிவமைக்கப்பட்டது. கலை, கட்டிடக்கலை அப்புறம் அறிவுத்துறைகள்ல இந்த பிராந்தியம் பெரும் செழிப்பை கண்டுச்சு. குறிப்பா கார்கோடக வம்சத்தை சேர்ந்த லலிதாதித்யா முக்தா பீடரோட ஆட்சி காஷ்மீரோட வரலாற்றுல ஒரு பொற்காலமா கருதப்படுது. கிபி எட்டாம் நூற்றாண்டுல ஆட்சி செஞ்ச இவரு தன்னோட பேரரச மத்திய ஆசியா வரைக்கும் விரிவுபடுத்தினாரு. சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரம்மாண்டமான மார்தண்ட் சூரிய கோயில் மாதிரியான கட்டிடக்கலை அற்புதங்கள் லலிதாதித்யாவோட காலத்து செழுமைக்கும் கலைத்திறனுக்கும் சான்றுகளா இன்னைக்கும் நிக்குது. அரேபிய முஸ்லீம்களோட ஆரம்ப கால தொடர்புகள் இருந்தாலும் புவியியல் காரணமா காஷ்மீர் பெரும்பாலும் வெளி உலக தாக்குதல்ல இருந்து பாதுகாப்பா இருந்துச்சு. பெரும் படையெடுப்பாளரான கஜினி முகமது கூட காஷ்மீரை கைப்பற்ற முடியல. சங்கிராம் ராஜாவோட தலைமையிலான காஷ்மீர் படைகள் கிபி பதினோராம் நூற்றாண்டுல கஜினியோட முன்னேற்றத்தை திறம்பட எதிர்த்து போராடி அவரை பின்வாங்க வச்சாங்க. இது காஷ்மீரோட தற்காப்பு திறனையும் அதோட ஆட்சியாளர்களோட உறுதியையும் காட்டுச்சு. காஷ்மீரோட வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்புமுனை பதினாலாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல நிகழ்ந்துச்சு. ஆயிரத்து முன்னூத்தி இருபதுல மங்கோலிய தளபதி ஜூல்சு காஷ்மீர் மேல ஒரு கொடூரமான படையெடுப்பை தொடுத்தாரு. மன்னர் சாவ்தேவ் இந்த படையெடுப்பை எதிர்கொள்ள முடியாம தப்பி ஓடினாரு. சுமார் எட்டு மாதங்கள் நீடித்த ஜூல்சுவோட ஆட்சி காஷ்மீருக்கு பெரும் அழிவை ஏற்படுத்துச்சு. அதுக்கு பின்னாடி இயற்கையே ஜூல்சுவோட படையை அழிச்சுது. ஒரு பயங்கரமான பனிப்புயல்ல சிக்கி ஜூல்சுவும் அவரோட படைகளும் மாண்டாங்க.
ராஜ்யம் ஒரு தலைமையில்லாத குழப்பமான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. இந்த நேரத்துல திபெத்ல இருந்து அகதியா வந்த இளவரசர் ரிஞ்சன் களமிறங்கினாரு. அவரு உள்ளூர் தலைவரான ராம்சந்திராவை வீழ்த்தி காஷ்மீரோட சிம்மாசனத்துல உட்கார்ந்தாரு. தன்னோட நிலையை வலுப்படுத்த ராம்சந்திராவோட பொண்ணும் காஷ்மீரோட அரசியல்ல செல்வாக்கு செலுத்தியருமான கோட்டாவை மணக்க விரும்பினாரு. ஆரம்பத்துல தயங்கினாலும் பின்னாடி கோட்டா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க. ரிஞ்சனோட வாழ்க்கையில அடுத்து ரொம்ப பெரிய முக்கியமான மாற்றம் நிகழ்ந்துச்சு. அவர் இஸ்லாமியத்தை தழுவ முடிவு செஞ்சாரு. சூஃபி துறவி புல்புல் ஷாவோட வழிகாட்டுதலின் கீழே அவர் இஸ்லாமுக்கு மாறினாரு. இது மூலமா காஷ்மீரோட முதல் முஸ்லிம் ஆட்சியாளரா ரிஞ்சன் ஆனாரு. இது காஷ்மீரோட வரலாற்றுல ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிச்சது. ஸ்ரீநகர்ல முதல்ல பள்ளிவாசல் இவரால கட்டப்பட்டுச்சு. ரிஞ்சனோட மறைவுக்கு பின்னாடி அவரோட நம்பிக்கைக்குரிய அமைச்சரும் சுவத் பகுதியைச் சேர்ந்தவருமான ஷாஹ்மீர் ஆட்சிக்கு வந்து காஷ்மீரோட முதல் முஸ்லிம் வம்சத்தை நிறுவினாரு. இந்த மாற்றம் எளிதா இல்ல. மத அடையாளம் அப்புறம் புதிய ஆட்சியோட ஏற்றுக்கொள்ளுதல் மாதிரியான சிக்கலான சவால்களை காஷ்மீர் மக்கள் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. முஸ்லிம் ஆட்சிக்கு கீழே பல்வேறு சுல்தான்கள் காஷ்மீரை ஆண்டாங்க. இவங்கள சுல்தான் சிக்கந்தர் ஆட்சி ஒரு சர்ச்சைக்குரிய காலமா கருதப்படுது. பக்ஷிகன் அப்படின்னு அழைக்கப்பட்ட அவரு மதப்பற்றோட ஆட்சி செஞ்சாலும் அது காஷ்மீரோட இந்து அப்புறம் பௌத்த மதங்களுக்கு ரொம்ப பெரிய துயரத்தை கொடுத்தது. ஆயிரக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டுச்சு, சிலைகள் சிதைக்கப்பட்டுச்சு. பிராமணர்களும் மத பண்டிதர்களும் இஸ்லாமுக்கு மாற கட்டாயப்படுத்தப்பட்டாங்க, இல்லைன்னா நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. ஆனா ஆனா சிக்கந்தரோட பையன் சுல்தான் நைசூல் அப்தீன் ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஆட்சியாளரா இருந்தாரு. பட்ஷா அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்ட இவரு பொறுமை, சகிப்புத்தன்மை அப்புறம் மத நல்லிணக்கத்தோட காலத்தை அறிமுகப்படுத்தினாரு. அவர் இடிக்கப்பட்ட கோயில்களை மீண்டும் கட்ட அனுமதிச்சாரு. நாட்டை விட்டு ஓடின இந்துக்களையும் பிராமணர்களையும் மறுபடியும் காஷ்மீருக்கு வர சொல்லி கூப்பிட்டாரு. ஜிஷ்யா மாதிரியான மத அடிப்படையிலான பாகுபாட்டு வரிகளை ஒழிச்சாரு. கலை, இலக்கியம், இசை அப்புறம் கைவினை பொருட்களை ஆதரிச்சாரு. மகாபாரதம், ராஜதரங்கினி மாதிரியான முக்கிய சமஸ்கிருத நூல்களை பாரசீக மொழியில மொழிபெயர்க்க செஞ்சாரு. இது காஷ்மீரோட வளமான பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுல அவரோட அளப்பரிய பங்கை காட்டுச்சு. சைனுல் அப்தீனோட ஆட்சி காஷ்மீருக்கு ஒரு மறுமலர்ச்சி காலமா கருதப்பட்டுச்சு. காஷ்மீரோட வரலாறு அப்படிங்கிறது படையெடுப்புகள், மதமாற்றங்கள், கொந்தளிப்பான காலங்கள் அப்புறம் அமைதி, நல்லிணக்கம் நிறைஞ்ச காலங்கள்ல ஒரு சிக்கலான நெசவு. புராணங்கள்ல இருந்து தொடங்கக்கூடிய அதோட கதை பல்வேறு வம்சங்களோட எழுச்சி, வீழ்ச்சி, கலாச்சாரங்களோட சங்கமம் அப்புறம் மக்களிடையே ஏற்பட்ட சமூக அரசியல் மாற்றங்கள் எல்லாத்தையுமே உள்ளடக்குனது. திபெத்திய இளவரசர் ரிஞ்சன் ஒரு அகதியா வந்து அரசியல் சூழலை பயன்படுத்தி முதல் முஸ்லிம் ஆட்சியாளரா மாறின கதை காஷ்மீரோட கடந்த காலத்தோட கணிக்க முடியாத அப்புறம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையை உணர்த்துது. காஷ்மீரோட வரலாறு வெறும் நிகழ்வுகளோட பட்டியல் மட்டும் கிடையாது. அதோட மக்களோட மீள் எழுச்சிக்கும் பல்வேறு சமய கலாச்சார அடையாளங்களையும் உள்வாங்கி வாழும் தன்மைக்கு ஒரு சான்று. காஷ்மீரோட அழகு அதோட இயற்கை எழில்ல மட்டும் கிடையாது, அதோட ஆழமான பல அடுக்குகளை கொண்ட வரலாற்றுலயும் இருக்கு. அந்த வரலாறு இன்னும் பேசிக்கிட்டே இருக்கு. இந்த பிராந்தியத்தை பத்தின நம்மளோட புரிதலை வளப்படுத்திக்கிட்டே இருக்கு.